சென்னை மார்கழி சபா கேன்டீன் கல்யாண சாப்பாடு ரிவ்யூ நிறைய வீடியோ போட்டாச்சு. இருந்தாலும் மவுண்ட் மணி ஸ்ரீனிவாசன் கேன்டீன் சாப்பாடு சாப்பிட ரெண்டாவது முறை போனோம். தினம் மெனு மாறும். அதனால் ரொம்ப அப்பீலிங்காக இருந்த ஒரு நாலு டிஷ் பற்றி மட்டும் இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஓலன் தேங்காய் பால் குழம்பு, பேர் புதுசு, ஆனால் இது கேரளாவில் வழக்கமாக செய்கிற டிஷ்ஷு தான். வெள்ளைப்பூசணி, காராமணி, தேங்காய் பால் சேர்த்து கிரேவி ஃபார்மில் செய்வாங்க. காரம் கம்மியாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுத்ததாக பீட்ரூட்டு ரசம். பார்க்க கொஞ்சம் பயங்கரமாக சக்கச்சவேல்னு இருந்தது, ஆனால் டேஸ்ட்டு மோசம் இல்லை. ஏதோ ஆர்வ கோளாறுல செஞ்சாலும் நல்லா தான் செஞ்சுருக்காங்க. அடுத்ததாக நாகர்கோயில் ஃபேமஸ்ஸு மரவள்ளி கிழங்கு அப்பளம். உளுந்து அப்பளம் சாப்பிட்டு அலுத்து போன வாய்க்கு இது ஒரு சேஞ்சாகவே இருந்தது. கடைசியாக குங்குமப்பூ பாதாம் காய்கறி பாயசம். பாயசத்தில் காய்கறியா? ரொம்பவே பயந்தோம், ஆனால் டேஸ்ட்டு நல்லா தான் இருந்தது. இப்படி புதுசு புதுசாக மிரட்டலாக மெனு டிசைன் பண்ணுறது மவுண்ட்பேட்டன் மணி ஸ்ரீனிவாசன் கேட்ரிங்கோட ஸ்பெஷாலிட்டி.